என்ன மாமா என்ன காட்டுக்குள்ள கூப்பிட்டு சுத்திக்கிட்டு இருக்க?
ஆமா, நீ படிச்ச படிப்புக்கு உன்னை கலெக்டர் ஆஃபீஸ் விட்டு போ. ஏய், சோசியாரன் சொன்ன மாதிரி உனக்கு ஒரு நல்ல பொண்ணு மாட்டிட்டல.
என்ன மாமா சொல்ற?
ஏய், அங்க பாரு, நல்ல பாருடா, ஆசை தீர பாருடா. ஏய்,
கலர் கலரா இருக்காளுவலே, சூப்பர் மாமா.
ஏய், இந்த ரெண்டு பார்த்தா எனக்கு ஆசை இருக்குல்ல.
பார்க்க வந்தது எனக்கு.
யாரையா நீங்க? பொம்பளைங்க தனியா வேலை செய்யற இடத்துல எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு பக்கத்து ஊர் தான். சோசிக்காரன் முப்பத்தாறு வயசுல இவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொன்னான். அதான் பார்த்தோம். உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா முப்பத்தாறு வயசுலயும் இவ்வளவு தளதளன்னு இருக்கேன். அதான் உங்க ரெண்டு பேர்ல யாரை பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். யாரை பிடிச்சிருக்கு? ஏன் வெக்கப்படாம சொல்ல?
ரெண்டு பேரையுமே பிடிச்சிருக்கு மாமா.
ஏய்யா, கல்யாணம் ஆன பொம்பளைங்களுக்கும் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. உங்களை சும்மா விடக்கூடாது. டேய் தம்பி, அப்பா கூப்பிடுறா.
என்ன மாமா சிக்கல் மாட்டி ஓடியாந்து
நில்லுங்கடா. கேட்டீங்கல்ல, பதில் வாங்கிட்டு போங்கடா. டேய் நில்லுங்க.
சந்தியா, சந்தியா, ஒரு நிமிஷம். சந்தியா, ஓடாத.
எப்பா, உன் பொண்ணை பார்த்துட்டு போனாங்களே, என்னாச்சு?
ரெண்டு நாள் கழிச்சு தகவல் சொல்றேன்னு இருக்காங்கப்பா.
அப்படியா?
ஐயோ, பாத்துற போறாங்களே. சத்தம் சத்தம் போட்டு கொன்னுடுவேன். நீ என்ன கத்துனாலும் யாரும் இங்க வரப்போறது இல்ல. ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு.
இந்த கோலத்துல யாராவது என்ன பார்த்தா என்னதான் தப்பா நினைப்பா?
பரவாயில்ல, என் மனசுக்குள்ளே வச்சுட்டு அவஸ்தைப்பட முடியல. வெளியே சொல்லாம இருந்தா பைத்தியமே புடிச்சிடும் போல இருக்கு. அது பரவாயில்லையா?
சரி, இப்ப என்ன சொல்ல போறேன் சொல்லுங்க.
இங்க பாரு, காதலை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஐயோ, அனுபவம் இல்லாத விஷயத்தை பத்தி அபிப்பிராயம் கேட்டா என்ன சொல்ல முடியும்?
இல்ல சந்தியா, காதலை பத்தி ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். இல்லன்னு சொன்னா அது பொய் தான்.
சரி, பொய்யாவே இருக்கட்டும்.
ஏய், இப்படி சொல்லிட்டு போனா எப்படி சந்தியா?
வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
காதலை பத்தி ஒரு டாக்டர் கிட்ட கேட்டோம்னா அது ஒரு சாதாரண நோய், ஆனா அவ்வளவு ஈஸியா குணப்படுத்த முடியாதுன்னு பாரு. இதே ஒரு வக்கீல் கிட்ட கேட்டோம்னா இது ஒரு சிக்கலான கேஸ் அப்படிம்பாரு. இதே ஒரு இன்ஜினியர் கிட்ட கேட்டோம்னா இதுக்கு பிளான் போடுறதே ரொம்ப கஷ்டம், ஒரு சின்ன தப்பு நடந்துட்டா கூட எல்லாமே வேஸ்ட் அப்படிம்பாரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் காதல்னா உயிர்னு நினைக்கிறேன். அந்த உயிர் நீதான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்,
இது எங்க இருக்குன்னு கேட்டா ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன் கூட எங்க இருக்குன்னு கை வச்சு காட்டுவான். ஆனா மனசு எங்க இருக்குன்னு கேட்டா சைக்காலஜி படிச்சவாளுக்கு கூட தெரியாது. ஏன் தெரியுமா? தாகத்தோட இருக்கிறவ மனசு தண்ணி மேல இருக்கும், பசியோட இருக்கிறவ மனசு சாப்பாட்டு மேல இருக்கும், வெயில்ல வாடுறவ மனசு நிழல் மேல இருக்கும், குளிர்ல நடுங்குறவ மனசு நெருப்பு மேல இருக்கும். ஆனா என் மனசு எங்க இருக்கு தெரியுமா?
குனிஞ்சு வா மாமா. மாமா கால்ல இருந்து கண்டதை தின்னு வயிறு கடாமடாங்க போயிட்டு வந்துட்டான்.
அந்த கொண்ட வாய மூடாம தின்னுக்கிட்டே வந்தா. ஏய் நில்லு. சோசியல் அண்ணாமலை நீங்க தானே?
ஆமா. என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதுக்குள்ள மறந்துட்டு பத்தியாலா? ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால ஒரு பொண்ணோட சாதகத்தை ஓன்ட்டு கொடுத்து ஞாபகம் இருக்கா?
ஆமா. இல்ல,
நீ சொன்ன மாதிரியே அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஆறு மாசம் குழந்தை பிரிச்சால. ஏன் உன்னை வாழ்க்கையை மறக்க முடியுமா?
ஆறு மாசம் இல்லையா? அது எப்படி?
ரொம்ப சந்தோஷம். தாயும் சேயும் நல்லா இருக்காங்களா?
தாயும் சேயும் நல்லா தான் இருக்காங்க. அவளை கெட்டவனை பார்த்துதான் ஊரே சிரிக்கி.
சரி, அதை விடுங்க. இவர் யாரு?
இவன் எங்க அக்கா பையன். என் வயசு முப்பத்தஞ்சு ஆச்சு. இன்னும் மூஞ்சிக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
அடாடா,
இந்த பாரு சாதகம் கையிலே இருக்கு. நீ அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சொன்னா அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
சரி, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க பாத்துருவோம்.
ஆறு வயசு தாங்காது, இப்பதான் பாக்கணும். இல்ல கண்டுக்குள்ள குத்துருவா.
சரி சரி, அவசரப்படாதீங்க. ரெண்டு சந்திரம் மூணு. மாப்பிள்ளை முகத்துல கல்யாண கால தாண்டவம் ஆடுது.
ஏன் ஆடாது? அவன் சாதாரண ஆளா?
சோசியர் பாக்குறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. சோசியர எதா இருந்தாலும் கரெக்டா பார்த்து சொல்லணும். ஏன் சொல்றேன்னா, எனக்கு பாக்குற பொண்ணெல்லாம் ஒண்ணு கல்யாணம் ஆனவளா இருக்காளுவ, இல்லன்னா அடுத்தவன் காதலியா இருக்காளுவ. இந்த ரெண்டும் இல்லாம ஒரு நல்ல பொண்ணா எனக்கு எப்ப கிடைக்கணும் சீக்கிரமா பார்த்து சொல்லுங்க.
பாத்துட்டு இருக்காங்களா? அதுக்குள்ள அவசரப்படுத.
பாமாமா.
மாப்பிள்ளை மனசு ஜாதகத்துல அப்படியே தெரியுது. கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.
சரி சரி.
ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
சிக்கலா?
என்ன சிக்கல்?
மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு?
காலேஜ்.
ஓ, காலேஜா?
காலேஜ்ல படிக்கலாம்னு தான் போனேன். காலேஜ்ல படிக்கிறதுக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கணுமா?
அந்த டப்புனு அடிச்சு தெரியுமா? கேட்டாலும் அவங்ககிட்ட. ஏய், நீ சொல்லியா?
மாப்பிள்ளைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது.
ஆமா,
தன்னை விட ஒரு வயசு மூத்த பொண்ணாதான் அமையும். அதனால முப்பத்தாறு வயசு பொண்ணை தான் நீங்க பாக்கணும்.
முப்பத்தாறு வயசு பிள்ளைகளுக்கா பஞ்சம்? அதுல நிறைய பிள்ளைகள் இருக்கு. ஒரு நல்ல பொண்ணா பார்த்து இவனை கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் நாங்க வரட்டு பார்ப்போம்.
ஜாதகம் பாத்தீங்க, ஒரு பத்து ரூபா வச்சுட்டு போக மாட்டீங்களா?
பாத்தாளா, மறந்தே போயிட்டேன். ஒரு அஞ்சு ரூபா கொடு.
மாமா நீ கொண்டு வரலையா?
நீ சோசி மாதத்துக்கு இந்த நாட்டம் முடிச்ச துண்டை வச்சுக்கிடுங்க.
நீ சீக்கிரம் வா போ.
ஏய் சும்மா இருடி. ஏய் சொன்னா கேளு. ஏய்
ரொம்ப வெக்கமா?
அவசரப்படாடா.
ஏய் இங்க பாருடி, பொம்பளைங்க குளிக்கிறத எப்படி நின்னு பாக்குறாங்க.
மாமா, எனக்கு ஒரு யோசனை. முப்பத்தாறு வயசு பொண்ணு தானே எனக்கு கட்டணும்னு சொன்னேன்.
ஆமா,
பதினெட்டு வயசுல ரெண்டு பொண்ணு கட்டிக்கிட்டா.
இவ்வளவு அறிவு உனக்கு எங்க இருந்துடா வந்தது? இப்பதான் உன்னை மருமகன்னு சொல்றதுக்கு ஆசையா இருக்கு. வாடா போலாம்.
மாமா, இப்பதான் எனக்கு கண்ணா பின்னான்னு நேரம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
மருமகனே, சரி,
அந்த முன்னாடி போற ரெண்டு சவத்த பண்ணி என்ன கட்டி வச்சு.
ஏன் பின்னால போறது பிடிக்கலாங்க?
என்ன சொட்ட, என்ன பார்வை வேண்டி இருக்கு?
அது ஒண்ணு இல்ல, என் மருமகனுக்கு பதினெட்டு வயசுல ரெண்டு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உங்களை யாராவது பொருத்தமா இருக்குமா அப்படின்னு பின்னால இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். இல்லடா,
மண்டையில என்னையே தடாம சப்பாத்தி போடலாம் போல இருக்கு. இந்த மண்டைக்கு பதினெட்டு வயசுல பொண்ணு கேக்குதா?
என்னமோ உனக்கு ஆறு அடி நீளத்துல முடி இருக்க மாதிரி என்ன பாக்க அவன் சொல்லு ஒண்ணுதான்டா.
என்னவா?
ஆமா,
ஒழுங்கா ஓடி போயிடுங்க, இல்ல அடிக்கிற அடியில மிச்சம் இருக்கிற முடியும் கொட்டி போயிடும்.
உனக்கு பிடிக்கலன்னா விடாதா. ஏமா பதினெட்டு உங்கள யாருக்காவது என்ன பிடிச்சிருக்கா?
கொஞ்சம் இங்க வாங்க.
ஆஹா, பிடிச்சிருக்கு போல இருக்கே.
இதுக்குன்னே அலையறானுங்க. இனிமே பொம்பளைங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டானுங்க. அதுங்களுக்கு எங்கடி இருக்கு தலை?
எதுக்கு இப்ப என் பின்னாடியே வர? இது வரைக்கும் நீ எனக்கு பொண்ணு பார்த்ததெல்லாம் போதும். இனிமே உன் வழியை நீ பாத்துக்கோ, என் வாழ்க்கையை நானே பாத்துக்கிறேன். என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ போயிரு.
என்ன தைரியம் தான் என்னைய மதிக்காம பேசுவான். ஏடா எழுதி வச்சுக்கல, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் காடா.
பௌர்ணமி அன்னைக்கு விளக்கேத்துனா காதல் ஜெயிக்கும்னு சொல்லுவா.
சந்தியா, கொஞ்ச நாளாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கே, அந்த ரகசியத்தை சொல்லேண்டி.
ரகசியத்தை யாராவது வெளியே சொல்லுவாளா? சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம், எங்கடி நைட்டு படுத்தா தூக்கம் எங்க வருது? அந்த நேரத்துல எழுந்திருச்சு பச்சை தண்ணியில உடம்ப நினைச்சு தான் தூக்கத்தை வரவழைக்க வேண்டியதா இருக்கு. ம், அது கூட பரவாயில்லடி. நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு மொனகல் சத்தம் வரும் பாரு. என்னவா இருக்கும்னு உத்து கேட்டா பக்கத்து வீட்டு அக்காவோட மொனகல் சத்தமா தான் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மொனகல் சத்தம் அதிகமா இருக்கும். என்னவா இருக்கும்னு நைசா ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா பாவண்டி அந்த அக்கா தாங்க முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அத பாத்துட்டு வந்து படுத்தா எப்படி தூக்கம் வரும்?
சீ, நோக்கு அறிவே இல்லடி. ஜன்னல் வழியா எட்டி பாக்குறதே தப்பு. அத போய் வெக்கம் இல்லாம சொல்றியே பகவானே.
இதுக்கு ஏண்டி சலிச்சுக்கிற? பக்கத்து வீட்டு அக்காக்கு சின்ன வயசுல இருந்து ஆஸ்துமா, மூச்சு விட முடியாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கிடப்பாங்க. இத சொல்ல வந்தா. ஏய், உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
எதுக்காக நீங்க இழுத்துட்டு வந்தேன்?
ஆ, குடும்பம் நடத்ததான் வேற இருக்கு.
போங்க, நான் போறேன். இப்படி இத்தனை பேர் இருக்கும்போது திருட மாதிரி இழுத்துட்டு வரேனே, உனக்கு ரொம்ப துணிச்சல் தான்.
நீ தானே சொன்ன எப்பெல்லாம் ஏன் நினப்பு வருதோ அப்பெல்லாம் பேசலான்னு. இப்போ உன் நினப்பு வந்துருச்சு.
சரி, பேசியாச்சா?
ம்.
போலாம்.
ஏய், முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தா உனக்கு குழந்தை பிறக்கிற விஷயத்தை பத்தி தெரியுமா?
போங்க.
இதுல வெக்கப்பட என்ன இருக்கு? ஏய், சில குழந்தைங்க பாக்குறதுக்கு அப்படியே அப்பா மாதிரியே இருக்கும், சில குழந்தைங்க அம்மா மாதிரியே இருக்கும். அது எப்படின்னு கேக்குறதுக்குள்ள ரொம்ப கற்பனையெல்லாம் பண்ணிக்கிற.
குழந்தை பிறக்கிறதெல்லாம் பகவானோட செயல்.
ம்,
அத போய் என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்?
இந்த மழுப்பலான பதில் எல்லாம் வேண்டாம். தெரியாதுன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோ.
வேண்டாம், நீக்கு அதை பத்தி ஒன்னும் தெரியாது, விட்டுடுங்களேன்.
அது எப்படி விட்டுற முடியும்? தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். சொல்லட்டா?
சொல்லுங்க.
இப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு வச்சுக்கோ.
ம்
புருஷன் பொண்டாட்டி மேல வைக்கிற பாசத்தை விட பொண்டாட்டி புருஷன் மேல அதிக பாசம் வச்சான்னா பொறக்க போற குழந்தை அப்பா மாதிரியே இருக்கும்.
ம்
அதுவே பொண்டாட்டி புருஷன் மேல வச்சிருக்கிற பாசத்தை விட புருஷன் பொண்டாட்டி மேல அதிக பாசம் வச்சிருந்தான்னா பொறக்க போற புள்ள அம்மா மாதிரியே இருக்கும்.
ம்
புரிஞ்சுதா?
நீங்க ஒன்னும் கவலைப்படாதே, உங்க குழந்தை உங்களை மாதிரியே உரிச்சு வச்சிருப்பான். போதுமா?
அப்படின்னு இப்போ எனக்கு ஒரு முத்தம் கொடு.
ம், அதெல்லாம் கிடையாது.
ம், கொடு. முத்தம் கொடுக்க போறியா இல்லையா?
முடியாது முடியாது முடியாது.
கொடுக்க போறியா இல்லையா? கொடு.
உனக்காக யாருன்னு தெரியாம இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். கையை நீட்டு போட்டு விடுறேன்.
வலிக்குதியா? வேண்டாம், வலிக்குது, விடியா விடியா, சொல்றத கேளு.
என் செல்லம்ல, உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஒரே ஒரு தடவை போட்டுக்க.
நான் வேண்டாம்னு சொல்றேன்ல, வலிக்குதியா?
சொல்றது கேளுமா, உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கல, போட்டுக்க.
வேண்டாயா, யாராவது பாத்துட்டாங்கன்னா?
யாரு பார்க்க போறாங்க இங்க? நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தானே இருக்கோம், ஏன் பயப்படுற?
நான் ஒண்ணும் இப்ப சொல்லல.
அப்புறம்
ஐயோ, நீங்க போட்டு விட்டதுக்கு அப்புறம் யாராவது பாத்துட்டாங்கன்னா?
யாராவது கேட்டா என்னை கட்டிக்க போறவர் தான் சொல்லு.
ஆ, வலிக்குது
சு, சத்தம் போடாத.
வலிக்குதியா? ஆ, என்னைய நிறுத்திட்ட?
உனக்கு தான் வலிக்குதுன்னு சொல்றியே.
நான் வலிக்குதுன்னு சொன்னா நீ விட்டுருவியா? சீக்கிரம் போடியா.
பல்ல கடிச்சிட்டு கண்ணை முடிக்க வலிக்காது.
ஆ,
பட்ட பகல்ல இப்படி ஒரு அநியாயம் நடக்குமா?
இப்ப தலை குனிஞ்சு என்ன பிரயோஜனம்? கன்னி பொண்ண கரும்பு தோட்டத்துக்குள்ள தனியா கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் நீ.
நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம்.
அட கருமம் பிடிச்சவன, உலகத்துல ஆயிரக்கணக்கான ஜீவன்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுல கல்யாணத்துக்கு அப்புறம் சேர்றது மனுஷன் மட்டும்தான். மத்ததெல்லாம் கண்ட நேரத்துல கண்ட இடத்துல சேர்ந்துகிட்டு இருக்கு. நீ என்ன மனுஷனா இல்ல மிருகமா?
அந்த பொம்பளை சொன்னதை நம்பாதீங்க ஐயா. நாங்க அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணல, எங்களை நம்புங்க ஐயா.
போத நிறுத்துற. பண்ண தப்ப எவன்டா ஒத்துக்கிறான்? ஏம்பல வயசு பையன் தனியா கூப்பிட்டான்னா அது தப்புன்னு தெரிய வேண்டாம்.
அவர் ரொம்ப நல்லவருங்க ஐயா.
சுவையா சமைச்சு வச்சிருந்தாலும் நாய் நக்கிட்டு போச்சுன்னா மனுஷன் சாப்பிட மாட்டான், தூக்கி குப்பையில தான் போடணும். அது மாதிரிதான் சமைஞ்ச பொண்ணு வாழ்க்கையும். ஜாக்கிரதையா இல்ல குப்பை தான். யோ கணக்கு, நீ வேறயா?
இந்தாங்க.
பொண்ணுங்க வயசுக்கு வந்துட்டா பெத்தவங்களுக்கு தூக்கம் கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
கண்ணி கழியாம ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணுமேங்கிற கவலை தான். அதுக்குள்ள என்ன அவசரம் உங்க ரெண்டு பேருக்கும்?
நாங்க அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணலைங்க ஐயா.
ஆமாங்க, பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, பையனும் அப்படிப்பட்ட பையன் இல்ல. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க தான். சரியா புரிஞ்சுக்காம இந்த அம்மா தான் தப்பா பரப்பி விட்டாங்க.
உங்க குடும்பத்தை பத்தியா இந்த சமுதாயத்தை பத்தியா அக்கறைப்படாம ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா சந்திச்சு பேசுறீங்களே, அதுக்கு மேலேயே போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? உனக்கு பின்னாடி ஒரு தங்கச்சி இருக்கிறதையோ உனக்கு பின்னாடி ஒரு தம்பி இருக்கிறதையோ ரெண்டு பேருமே மறந்துட்டீங்களே.
ஐயா சொல்றது சரிதானுங்க.
இப்படியே எல்லாரும் நடந்துகிட்டா ஊர் என்னத்துக்கே ஆகும்? இளங்கோ, போய் ஒரு படி உப்பு எடுத்துட்டு வாப்பா.
அப்பா,
இனிமே நம்ம ஊர்ல இப்படி ஒரு தப்பு நடக்க கூடாது, அதுக்குதான் இந்த தண்டனை. அந்த ரெண்டு பேருக்கு முன்னாடி கொண்டு போய் கொட்டுப்பா. விடியிற வரைக்கும் ரெண்டு பேரும் உப்பு மேல முட்டி போட்டு நில்லுங்க. உங்களை பார்த்து மத்தவங்களுக்கு புத்தி வரட்டும்.
மானம் காக்கத்தான் உயிர், மானம் போன பின் உயிர் எதற்கு? அழாதீங்கம்மா, அழாதீங்க.
இனிமே இந்த ஊர்ல யாரும் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா புத்தி கெட்ட ஜென்மங்க மருந்து குடிச்சு செத்து போயிடுச்சுங்க.
இருந்த ஒத்த பிள்ளை எப்படி போயிட்டானே.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நான் இருக்கேன். எனக்கு அப்புறம் என் மகன் இளங்கோ இருக்கான். மனசை தேத்திக்கிட்டு ஆக வேண்டியதை பாருங்க.
அப்பா, ஊரை கூட்டி இப்படி அசிங்கப்படுத்தி அநியாயமா ரெண்டு உயிர் போயிடுச்சு. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் தனியா கூப்பிட்டு தண்டிச்சிருக்கலாமேப்பா.
பொருளாதாரத்துல நம்மளோட எந்த நாடு வேணா வசதியா இருக்கலாம். ஆனா கலாச்சாரத்துல நாம தாண்டா வசதி. இதனால எத்தனை உயிர் போனாலும் எனக்கு கவலை இல்லடா. ஒழுக்கமும் பண்பாடும் நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி.
இப்படி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி இருந்தேன். இப்ப நான் உங்களுக்குள்ளேயே கரைஞ்சு போயிட்டேன். இனிமே நம்ம என்ன பண்ண போறோம்?
மரணத்தை யாராலையும் தடுக்க முடியுமா? அது மாதிரி தான் காதலும். வந்துட்ட காதலை என்ன பண்ண முடியும்? எதையும் சந்திக்க தயாரா இருக்கணும்.
உங்க தோப்பனார் நினைச்சா உங்களுக்கு பயம் வரலையா?
சிங்கத்துக்கு பயந்து எந்த விலங்குமே காட்டை விட்டு போயிடுறது இல்லையே.
ஆனா நீங்க சிங்கத்தோட குகைக்குள்ள தானே இருந்துட்டு இருக்கேன்.
மழை பெய்யறப்ப எல்லாருமே கொடையை பிடிச்சிட்டு போறோம். யாராவது இடி தாங்கிய பிடிச்சிட்டு போறோமா? ஏன்னா நம்ம தலையில இடி விழாதுங்கிற நம்பிக்கை தான். ஒண்ணு மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்க, நான் உன்னை நேசிக்கிறதுக்கு காரணம் என்னோட சந்தோஷம் மட்டும் இல்ல, என் அளவுக்கு எவனாவது உன்னை நேசிக்க முடியுமானதான். நீ யாருக்கு கிடைச்சாலும் அவனுக்கு அது அதிர்ஷ்டம் தான். உனக்கு வனத்து பூச்சி பூ மேல உட்காந்து தேன் குடிக்கிற அழகு இருக்கே, பாக்குறதுக்கு அழகா இருக்கும், பூவுக்கும் நோகாது. அதே பூ மேல வேற ஏதாவது உட்காந்தா ம் என்ன ஆகும்? ஒரு ஆணோட வாழ்க்கையில சராசரி பொண்ணுங்க ஆயிரம் பேரை சந்திக்க முடியும். ஆனா ஒரே ஒரு லட்சியமான பொண்ணை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ எனக்கு கிடைச்சிருக்க, நம்ம காதல் ஜெயிக்கும், கவலைப்படாத. ம் ம் வா போலாம்.
இளங்கோ, இந்த வருஷம் நீ விவசாயத்தை பார்த்த எல்லாம் பசுமையா இருக்கு. எனக்கு ரொம்ப திருப்திப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஐயா, அங்க பாருங்க, பொம்பளை குளிக்கிறத வேடிக்கை பாக்குறானுங்க. அங்க பாருங்க தம்பி.
திரும்ப மாட்டேங்கிறானே.
உப்பு மட்டும் தானே சோறு திங்கிற, பொம்பளை குளிக்கிறத பக்கத்துல உட்காந்து பாக்குற, அறிவில்ல? யாரப்பா நீ புதுசா இருக்க?
குருக்கள் மாமாத்துக்கு வந்திருக்கேன்.
ஓ, குருக்கள் மாப்பிள்ளையா? ஆள் பொருத்தமா தான் இருக்க. சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். பார்த்து குளிச்சுட்டு ஜாகிரதையா போ. என்ன
ம்.
யாருப்பா இந்த ஆளு? பாக்குறதுக்கே பொம்பளை மாதிரி இருக்கான், அவனை போய் மாப்பிள்ளை கீப்பிள்ளைன்னு சொல்றீங்க?
வயசு பொண்ணு தனியா வச்சிருக்கீங்களே குருக்களே. உங்க சொந்தத்துல ஒரு மாப்பிள்ளைய பாருங்க, என் செலவுலயே கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு நேத்து தான்ப்பா சொன்னேன். அதுக்குள்ள மாப்பிள்ளை ரெடி பண்ணிட்டாரு. பொண்ணு விஷயத்துல ஒரு கண்ணா தான் இருக்காரு.
தம்பி பாத்து
பார்த்து நடக்கணும். இந்த வயசுல பாம்பு மேல கால் வச்சாலும் பாம்பு தான் சாகணும், கால் நடுங்க கூடாது.